Hi friends, welcome to Bala's kitchen. இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னா பெங்களூர் ஸ்பெஷல் பென்னே மசாலா தோசை தாங்க செய்ய போகிறோம். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். வாயில் வச்ச உடனே அப்படியே மெல்ட் ஆகிடுங்க. இந்த தோசையை மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு ஃபஸ்ட் நம்ம அரிசியை ஊற வச்சுக்கலாம். ஒரு கப்பு அளவுக்கு நான் அரிசி எடுத்திருக்கேன். 2 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு கப்பு அரிசிக்கு 1/4 கப்பு அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி விட்டுட்டு இப்போ அதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு 2-3 தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ தண்ணி நல்லா வடிச்சிட்டு மறுபடியும் தண்ணி சேர்த்துட்டு இது ஒரு பிளேட்டை போட்டு ஒரு 2 மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சுக்கோங்க. அரிசி பாருங்கள் நல்லா ஊறி வந்துடுச்சு. இப்போ பார்த்திங்கனாக்கா நம்ம அவல் ஊற வச்சுக்கலாம். அவல் எடுத்துகிட்டு இதை 2-3 தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதையுமே ஊற வச்சுடுங்க. ஒரு 2 மணி நேரத்துக்கு அதுக்கப்புறமா அரிசி நல்லா ஊறி வந்துச்சு பாருங்கள். இப்போ கிரைண்டரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதோட கூட சேர்த்து நம்ம அவளையுமே நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு பிளேட்டை போட்டு இதை ஒரு நல்லா அரைஞ்சி வர வரைக்கும் மூடி வச்சுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நல்லாவே மாவு அரைஞ்சி வந்துருச்சு பாருங்கள். நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். பார்த்திங்கன்னா இந்த அளவு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போது ஒரு பாத்திரத்தில் இந்த மாவை மாற்றி வச்சுருங்க. இதை கையாலவே நல்லா கரைச்சி விட்டு ஒரு 8 மணி நேரம் புளிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம காலையில் செய்கிறதுனா நீங்கள் நைட்டே செஞ்சுடுங்க. நான் உருளைக்கிழங்கு வேக வச்சுக்கிறேன். 2 உருளைக்கிழங்காவை நல்லா ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வேக வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு ஒரு பொடி பண்ண போகிறோம். ஒரு பேன் எடுத்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு வெள்ளை எள்ளு, கருப்பு எள்ளு ரெண்டுமே சேர்த்து நல்லா பொரிய விட்டு நல்லா வறுத்து எடுத்து வச்சுருங்க. ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுருங்க. அதே பேனில் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் கடலைப்பருப்பு பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவு சேர்த்துக்கோங்க. 1/4 கப் அளவுக்கு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. இந்த தோசைக்கு இந்த பொடி தாங்க ஹைலைட்டு. டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். இப்போ இது எண்ணெயில் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா வறுத்து எடுத்துட்டு இப்போ இதையுமே பிளேட்டில் மாற்றி வச்சுருங்க. அதே பேனில் ஒரு 4-5 வரமிளகா சேர்த்துக்கோங்க. ஒரு 5-6 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா சேர்த்து வறுத்து விட்டுக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு எவ்வளோ தேவையோ கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க வரமிளகாவை. இப்போ ஒரு 1/4 கப் அளவுக்கு கருவேப்பிலையை சேர்த்துட்டு இதையுமே நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இது நல்லா வறுந்து வந்த பிறகு நம்ம பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். எள்ளு, கடலைப்பருப்பு எல்லாமே அதோட கூட இதையுமே சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்துட்டு ஒரு பிளேட்டில் நல்லா இதை ஒரு ஸ்பூனை வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டு ஆற வச்சிடுங்க. இது நல்லா ஆறி வரட்டும். இப்போ நம்ம உருளைக்கிழங்கு மசாலாவை ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பேனில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் சீரகம் சேர்த்துக்கோங்க, கடுகு சேர்த்துக்கோங்க, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, ஒரு பெரிய வெங்காயத்தை நீள வட்டமாக நான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையுமே சேர்த்து இதோட கூட கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது நல்லா வதங்கி வரட்டும்.
இது நல்லா வதங்கி வந்த பிறகு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. கலருக்கு வேண்டி இதை சேர்த்து நல்லா கலரி கொடுங்க. இப்போ நல்லா பார்த்தீங்கன்னாக்கா ஓரளவுக்கு வெங்காயம் வதங்கி வந்துருச்சு பாருங்கள். இப்போ இதில் பார்த்திங்கன்னா வேக வச்ச உருளைக்கிழங்கவை நான் தோல் நீக்கி நல்லா மசிச்சு வச்சுருக்கேன். இப்போ இந்த உருளைக்கிழங்கவை இதோட கூட சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இது போல் நல்லா மசிச்சு விட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் ஆகிட்டு வந்துருச்சு பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு உருளைக்கிழங்கு மசாலா ரெடி பண்ணியாச்சு. இது நல்லா பெரட்டி விட்டு இதை ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே மூடி வச்சுருங்க. 2 நிமிஷத்துக்கு அப்புறமா நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா பொடியை நறுக்கி வச்சுருக்க கொத்தமல்லியை சேர்த்து இதை அப்படியே இறக்கி ஓரமாக வச்சுடுங்க. இப்போ நம்ம பொடிக்கு ரெடி பண்ணோம் இல்லைங்களா, நல்லா ஆறி வந்துச்சு. இப்போ இதை மிக்சி சாரில் உப்பு பெருங்காய பொடி சேர்த்துக்கோங்க. நம்ம எடுத்து வச்சதவை எல்லாத்தையுமே உள்ளே சேர்த்துட்டு இப்போ நம்ம இதை நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு அரைச்சிட்டு ஒரு பவுலில் அப்படியே மாற்றி வச்சுருங்க. இப்போ பார்த்திங்கன்னா பொடியும் ரெடி பண்ணியாச்சு. உருளைக்கிழங்கு மசாலா பொடி ரெண்டுமே ரெடி பண்ணியாச்சு. மாவு இப்போது பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு கலரி காமிக்கிறேன். எவ்வளோ புளிச்சு வந்திருக்கு பாருங்கள் மாவு. இப்போ இதில் பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சர்க்கரை ஏன் சேர்க்குறோன்னா கலருக்கோசரம் சேர்க்குறோங்க. சர்க்கரை சேர்த்து செஞ்சால் கலர் நல்லா ப்ரௌனாக வரும். அதுக்கோசரம் நம்ம சர்க்கரை சேர்க்குறோம். இது மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு தவாவில் இந்த மாதிரி தண்ணி விட்டுட்டு ஒரு கிளாத்தை வச்சு தொடச்சிக்கோங்க. தொடச்சிட்டு இப்போ நம்ம மாவை உங்களுக்கு எவ்வளோ சைஸ் வேணுமோ அந்த சைஸ்க்கு நீங்கள் ஊற்றிக்கோங்க. இப்போ மாவு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வேகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நெய் ஊற்றிக்கலாம், இல்லை எண்ணெய் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு எது வேணுமோ அதை ஊற்றிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம செய்து வச்ச பொடியும் சேர்த்துக்கோங்க. பொடி சேர்த்துட்டு இப்போ நம்ம செய்து வச்ச உருளைக்கிழங்கு மசாலாவை சேர்த்து இந்த மாதிரி எடுத்துக்கினா அட்டகாசமாக இருக்குங்க. கலர் எப்படி வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோதாங்க, சூப்பரான பென்னே மசாலா தோசை ரெடி பண்ணியாச்சு. டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அல்டிமேட்டாக இருக்குங்க. உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இந்த உருளைக்கிழங்கோட இந்த பொடியோட சாம்பார் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். சட்னி சாம்பாரோட இது சொல்ல வார்த்தையே இல்லை. அப்படியே வாயில் வச்சோன்னே மெல்ட்டாக போயிடுங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். Thank you.